தேவா சம்போ மகாதேவா. ஆ, நா, நா, ஆ, நா, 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 சம்போ மகா. ஆ, ஆ, ஆ,
சம்போ மகா தேவா தேவா தேவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகாதேவா சாம்பா சதா சிவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம் சந்திரகலாதர
சகலாதர
சந்திரகலாதர சர்வகீஸ்வர உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வாய். மாதமும் மாறி மழை பொழிந்து குளம் குட்டைகள் எல்லாம் பெருங்கி வழிந்தோடி மக்கள் எல்லாம் பதினாறு செல்வங்களும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவல்லாத செல்வத்தோடு வாழ வைப்பாய் தேவா. தேவா.
தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம்
சம்போ மகாதேவா சாம்பா சதா சிவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம் சந்திரகலாதர
கல்லாதர
சந்திரகலாதர சர்வகீஸ்வர உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வா தேவா தேவா.
தேவா தேவா.
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சக்தியாகிய நமக. சிருஷ்டி திதி சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய இப்படி முத்தொழில்களுக்கு முதல்வனாகிய என்னுடைய தந்தை சிவபெருமானின் நெற்றிக் கண்களிலிருந்து அகோரம், வாமனம், ஈசானியம், சத்தியசாதம், தற்புடம், அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்களின் ஆதாரமாக அக்கினிப்புரையில் ஆறு சிதற அப்பொறிகளை அக்கினி வாயுடன் கொடுக்க, வாயு கங்கையில் விடுக்க, அங்கேயாம் ஆறு குழந்தைகளை ஆறு தாமரை மலர்களை தவள, அதை பார்த்த என் தாயாகப்பட்டவள் உமா மகேஸ்வரி பராசக்தி ஏக காலத்தில் ஓடோடி வந்து எடுத்தனைக்கு அக்கணம் ஓராறு முகமும் ஈராறு கரமும் ஓர் உருவமும் ஆகி அவர்களை சம்கரித்து தேவர்களை துயர் துடைத்து திருப்பரங்குன்றத்தில் அமுது அமுதவல்லியான தெய்வயானையை திருமணம் முடிந்து கலிகார் சனத்தில் கலியுக பரதனாக பெற்றிருக்கின்றேன். யானை வரும் முன்னே மணி ஓசி வரும் முன்னே என்பதற்கிணங்க வீணாகானம் கேட்கிறது. வீணைக்கும் கானத்திற்கும் உரியவர் கலகப்பிரியர் ஒருவரே, அவர்தான் வருவார் போல் இருக்கிறது. அவருடைய வருகை எதிர்பார்ப்பாக.
கனலில் கருவாகி புனலில் உருவான் கந்தன் ஊர் எந்த ஊர்? கனலில் கருவாகி
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர்.
கனவு கரையாமல் உருவான் கந்தன் ஊர் எந்த ஊர்?
குன்றங்களின் கோவில் கொண்ட வடிவேலன் அந்த சுகம் என்னவோ.
கோவில் கொண்ட வடிவேலன் இந்த சுகம் என்னவோ.
தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ. அழகன் முருகன் அல்லாவினன் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டதே.
அழகன் குமரன் நாவினன் குடிதன் இளவன் பெயர் கொண்டதே.
பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி என சொன்னதா. பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி என சொன்னதா. ஞான பழம் நீ என சொன்னதா. கருவாகி புனலில் உருவாய் அந்த எந்த ஊர்.
கணவன் மறவா தினமும் நினைக்கிறேன்.
மனிதர்களில் சிந்தையோ வாழும் மனிதர்களில் சிந்தையோ. கல்தோன்றி மண்தோன்ற களத்திற்கு முன்தோன்றி தோன்றி மூத்த குடி பிறந்த தமிழின மக்களை வாழ்வழித்துக் கொண்டிருக்கும் தமிழ் கடவுள் முருகனான தங்களுக்கு அடியே நாரதரின் அன்பு வணக்கங்கள்.
வருக வருக நாரதரே, கலைவாணியின் மைந்தனே வருக வருக, பிரம்மபுத்திரரே வருக வருக, கழகத்தின் பெயரால் உலகத்தினுடைய நலனை காக்கக்கூடிய உத்தமரே வருக வருக, பொதுநல தொண்டரே வருக வருக. தாங்களுடைய வரவு நல் வரவாக அமைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினாலே தாங்களுக்கு இந்த இடத்துல சிறப்பானது ஒரு வரவேற்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரபாடு இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
உயர்வான தவஞானியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே.
இனிதான சுரஞான
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே,
மனித விமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
கனிவான கோபத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வர வேண்டும் மகரிஷியே.
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே. இனிதான சுரஞான இனிதான சுரஞான இசை மேதையே.
இனிதான ஞான
நீரும் எங்கெங்கு சென்றீர் நாரதரே நாரதரே.
எங்கெங்கு சென்று நாரதரே நாரதரே நாரதரே
நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக தேதோ கண்டீர்.
நேராக எதிர்கண்டேன்.
நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக தேதோ கண்டீர். கண்டதை என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர். கண்டதை என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர். இனிதான சுரஞான இனிதான சுரஞான இசை மேதையே.
இனிதான துரஞான
வருக வருக நாரதரே. காலதாமதத்தோடு வந்தாலும் கூட தாங்களுடைய முகத்தை உற்று நோக்குகின்ற பொழுது கனிவு, பூரிப்பு, மகிழ்ச்சி தென்படுகிறது. வருகின்ற மார்க்கத்தில் ஏதாவது கொண்டு வந்திருந்தால் என்னுடைய கரத்திலே தாருங்கள், அல்லது கண்டு வந்திருந்தால் அச்செய்தியை திருவாய் மலர்ந்து உரைக்க வேண்டும், நான் செவியார கேட்க வேண்டும். கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா, வருவழியிலே வேள்விமலை சாரலிலே அழகான ஒரு கனி ஒன்றை கண்டேன். கனியை கண்டதும் கந்தனுடைய ஞாபகம் வந்தது. ஓடோடி வந்து விட்டேன் முருகா.
அப்படியா? கனிக்கு பெருமைகள் உண்டா?
கனிக்கு பெருமைகள் கூறுவதற்கு முன்பாக தாங்கள் தங்களிடத்தில் சிறிது நேரம் உரையாடி பார்க்கலாம் என்று ஆசைப்படுகிறேன்.
சரி,
தங்களுடைய விருப்பம்,
ம், அப்படியே ஆகட்டும்.
தங்களுடைய விருப்பம்,
தாங்களுடைய விருப்பம் என்னுடைய சித்தமாகட்டுமே.
தங்களுடைய நாமோதயம் முருகன் என்று அழைக்கிறார்.
சரி.
தாங்கள் தோன்றிய காரணம்,
ம்,
நீங்கள் அவதரித்த காரணம்
அசுரர்களை அழிப்பதற்காக சிவனுடைய நெற்றிக்கண்களில் இருந்து தோன்றிய ஒரு விஷயம். ஆறு படை வீடு இருக்கு. அந்த ஆறு படை வீட்டுல முருகனுக்கு ஏதாச்சும் பேர் இருக்கா?
கிடையாது.
ஏ
ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேரு.
பேர். ஆனா முருகன்கிற பேர் ஆறு படைக்குமே கிடையாது இல்லையா?
அம்மா, ஆறு படை என்னென்ன படை வீடு முருகன்?
ஏ அப்படியா? திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர் சோலை, இப்படி ஆறு படை வீடுகள் உண்டு.
ஒன்ன விட்டுட்டீங்க, திருத்தணிய.
திருத்தணிய.
இதுலயும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு எனக்கு. ஒருத்தர் சின்ன பையலா இருந்துதான் பெரிய ஆளாக முடியும், திடீர்னு பெரிய ஆளாயிர முடியாது.
சரி, முடியாது.
சிறுபிள்ளையாக இருக்கும்போது கனிக்காக கோபித்துக் கொண்டு சென்ற இடம் எது?
முதல் படை வீடாக அதுதான் இருக்க வேண்டும்.
பழனி. அடுத்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தகப்பன் சுவாமியின் பேர் வாங்கின இடம் சுவாமி மலை.
சுவாமிமலை.
கணக்குப்படி பார்த்தா முதல்ல பழனி, அடுத்து சுவாமி மலை, அதுக்கு அடுத்துதான் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை இதெல்லாம் வரணுமே. நீங்க எடுத்ததும் கல்யாணம் பண்ண வடை வீட்டை திருப்பரங்குன்றத்தை எப்படி முதல் படை வீடுன்னு சொன்னீங்க?
காரணம் என்ன அப்படின்னா, வெற்றிக்கு முதலிடம் அங்குதானே சிறப்பு கிடைத்தது.
என்ன சிறப்பு அப்படி பண்ணீங்க?
சூரபதுமன் இருகூறாக பிளந்த காரணத்தினாலே பரிசாக எனக்கு தேவர்கள்லாம் சேர்ந்து.
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால அதை படை வீடுன்றதா?
ஆமா, என்ன விஷயம் அப்படின்னா, வீடு அப்படின்னானுங்க குடும்பம்.
குடு இன்பம்.
ஆ, கொடுத்தா தானே இன்பம். அப்ப குடும்பம் வீடு அப்படிங்கிறது குடும்பம் இருந்தா தானே வீடு. அப்ப குடும்பம் ஒரு திருமணம் நடந்த இடம் தானே வீடு.
அது என்ன காரணம்னா, இது மட்டும் காரணம் இல்ல, இது வந்து இந்த ஆறுபடை வீடை வகுத்தவர் யாரு?
ஆ ஆ ம் பெருமான்.
நக்கீர பெருமான். நக்கீரர் எழுதிய நூல் திருமுருகாற்றுப்படை.
ஆமா.
இந்த திருமுருகாற்றுப்படையில தான் முதல் படை விழா திருப்பரங்குன்றத்தை வச்சார். இதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம்னு கேட்டா, திருப்பரங்குன்றத்துல கற்கிமுகி என்று சொல்லக்கூடிய ஒரு பூதம் ஆயிரம் புலவர்களை கொன்று தின்றால் அவள் பூதமாகப்பட்டவள் அவளுடைய சாப விமோச்சனம் அடையும் அப்படிங்கிறது அவளுக்கு வாங்கின ஒரு சாபம்.
ம்
ஆயிரம் புலவர்களை ஏன் இவ போய் திங்கன்னு எந்த புலவர்களை சாப்பிட அப்படின்னு கேட்டா, எவன் ஒருவன் சிவ சிந்தனையிலிருந்து வெளிப்படுகின்றானோ அப்ப அவனை தூக்கி அந்த வச்சு இவ சாப்பிட்டுருவான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புலவர்களை சாப்பிட்டான். கடைசியா ஒரே புலவர் நக்கீரர் தவம் பண்ணிக்கிருக்கார். அப்படி தவம் பண்ணிக்கு இருக்கும் போது ஆற்றங்கரை ஆற்றங்கரையில உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிருக்காரு. தவம் பண்ணிக்கு இருக்கும் போது மரத்துல இருந்து ஒரு இலை விழுகுது. காஞ்ச இலை மரத்துல இருந்து ஒரு இலை விழுகுது. விழுந்த இலை பாதி இலை தண்ணிக்குள்ள விழுகுது, பாதி இலை கரையில விழுகுது. இதை பார்த்துக்கிருக்காரு, தவம் பண்ணிக்கிருக்காரு, பாக்குறாரு. இலைய பார்த்தோன்னே தண்ணிக்குள்ள விழுந்த அந்த பாதி இலை மீனா மாறி உள்ள இழுக்குது. கரையில விழுந்த அந்த பாதி இலை பறவையா மாறி மேல இழுக்குது. இவர் தவம் பண்றதை விட்டுவிட்டு என்னடா இது ஒரு வினோதமா இருக்கு, இலவே விழுந்துச்சு, தண்ணிக்குள்ள விழுந்த பகுதி மீனா இழுக்குது, கரையில விழுந்த பகுதி பறவையா இருக்கு, எப்படி இது இப்படி நடக்குதுன்னு சொல்லிவிட்டு இவர் சிந்தனை சிவ சிந்தனையை விட்டுட்டார். தவம் பண்றதை விட்டுவிட்டு சிந்தனையை இதுல செலுத்த ஆரம்பிச்சுட்டார். செலுத்தினோடனே பூதம் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. தூக்கிட்டு போய் அவரை கொல்ல போகும்போதே ஆகா நம்மளை காப்பாத்துறதுக்கு யாரையாவது கூப்பிடணுமே சொல்லிவிட்டு முருகப்பெருமான நினைச்சு ஒரு பாடலை பாடி அதில் என்றும் முதியோனே என்றும் கிழவோனேன்னு பாடி முடிப்பார். அப்பத்தே முருகன் காட்சி கொடுத்து, நான் இப்பத்தே சின்ன பிள்ளையா இருக்கேன், நான் கிழவனாகிறதுக்கு இன்னும் பல வருஷம் ஆகும், நான் எப்ப கிழவனாகணும்னோ அப்ப வந்து உன்னை காப்பாத்துறேன்னு போயிட்டார். அப்பத்தே மறுபடியும் தன்னுடைய தவறை உணர்ந்த நக்கீரர் மறுபடியும் ஒரு பாட்டை பாடி என்றும் இளையோனே அப்படின்னு பாடுறார். அப்படி பாடினதுக்கு அப்புறம் தான் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து பூதத்தை அழிச்சு நக்கீரருக்கு வாழ்வளித்த ஸ்தலம் ஒன்று. அது மட்டுமல்ல, ஒருவன் என்றைக்கு பெரிய மனிதன் ஆகிறான்னா இன்னைக்கு தோல்ல துண்டு போட்டாதான் பெரிய மனுஷங்கிறோம். என்னைக்கு திருமணம் ஆகுதோ அன்னைக்கு தான் தோப்பட்டையில துண்டு போடுறோம்.
ஆமா.
அதனாலதான் அதை கொண்டாந்து முதல் படைவீடாக திருப்பரங்குன்றத்தையும், அந்த திருப்பரங்குன்றம் அமைவதற்கு எது காரணமா இருந்துச்சா திருச்செந்தூர்ல போரிட்டதுதான். அதனால அதை கொண்டாந்து ரெண்டாவது படை வீடாகும். மற்றபடி கணக்கின்படி பழனியை மூன்றாவது படை வீடாகும், சுவாமி மலையை நான்காவது படை வீடாகும், ஐந்தாவது படை வீடாக திருத்தணிகையும், ஆறாவது படை வீடாக ஒரு படை வீடு நான் வந்திருக்கனால அமையும். உங்களை அவதரிச்ச நோக்கம் வந்து சூரபதுமனை அழிப்பதற்கு. சூரபதுமனை எப்படி மாத்தி வச்சிருக்கீங்க?
ம் ஆமா.
இரு கூறா பிளந்தீங்கல்ல, ஒன்று மற்றொன்று மயில்.
சேவல், மயில்
சேவலை கொடியா வச்சிருக்கீங்க, மயில வாகனமா வச்சிருக்கீங்க.
வாகனமா வச்சிருக்கோம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, கந்தன் முத்தி கவட்டுக்கலன்னு ஏன் சொல்றாங்க?
ம் உள்ள இருக்க கவட்டுக்குள்ள மயிலாக இருப்பது யாரு?
அரக்கேன் அவன் எப்ப கவுத்துட்டு போவேன்,
அரக்கன். அவன் எந்த நேரத்திலையும் அப்படிங்கனால எப்பவுமே சிந்தனை அங்க இருக்கணும்ல.
எப்பவுமே சுதாரிப்பா நிக்கிறீங்க.
ஆ.
சேவலை கொடியா வச்சிருக்கீங்க, மயில வாகனமா மாத்திருக்கீங்களே. சிவனுடைய நெற்றிக்கண்ணில இருந்து முருகன் எப்படி அவதரிச்சாரு?
என்ன வில்லங்கமாவே கேட்கறீங்கள?
என்ன முருகன், உங்களுக்கு நீங்களே உலகம் தமிழ், உங்களுக்கு தெரியாத விஷயமா?
ஆ.
எப்படி அவதரிச்சாரு?
அப்படியா?
நெற்றிக்கண்ணில இருந்து ஆறு தீப்பொறிகளா எங்க போய் விழுந்துச்சு?
ஆறு தீப்பொறிகளாக என்ன? சரவண பொய்கையில் நீர் மேல
எது மேல விழுந்துச்சு? தண்ணியில விழுந்துச்சா தாமரையில விழுந்துச்சா முருகா?
தாமரையில தான்.
அப்ப தண்ணியிலங்கிறீங்க, தாமரையில விழுந்துச்சுல, தாமரையில விழுந்துச்சுல.
தண்ணியில என்ன தாமரை இருக்கு? ம்
அந்த ஆறு தாமரை யாரு?
ம் கார்த்திகை பெண்கள் தானே.
வெறும் தாமரையா? கார்த்திகை பெண்கள் ஆறு பேரு.
ம் ஆமா.
உங்களை அவங்க தானே வளர்த்தாங்க, உங்க அம்மா தானே.
ஆ.
ஆறு பேர் பேர் என்ன முருகா?
அப்பகேந்தி, மகேந்தி, உக்கிரகேந்தி, அம்பா, துலா, நிதாந்தனி என்று சொல்லக்கூடிய ஆறு கார்த்திகை பெண்கள்.
அப்ரகந்தி, உத்தரகந்தி, அம்பா, துலா, நிதார்த்தனி, மகேந்திங்கிற ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ராஜாதே. அதனாலதான் உங்களுக்கு கார்த்திக் ராஜான்னு ஒரு பேர் இருக்கு, தெரியும்ல?
ஆமா. ஆகா, கோர்வை நல்லா இருக்கு.
அந்த கார்த்திக் ராஜாவுக்கு இந்த நாரதர் பார்த்து வந்த விஷயம் கனியை பார்த்து வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
கனியினுடைய சிறப்பு சுருக்கமான முறையிலே. மகனுக்கும் தேங்கதலி வங்கனிக்கு மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
எனக்கு தேன் கிடைக்கும், எனக்கு பூன் கிடைக்கும்.
மகனுக்கு தேங்கதலி வங்கனிக்கு மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீரையா முருகையா கொள்வீரே.
கனியின் சிறப்புகள் முருகா.
இருக்கட்டும். இப்ப நாரதருக்கு உலகத்துல சிலைகளே கிடையாதா? கோவில ஆலயமே இல்லையா இருக்கா?
நான் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். பூமியில பிறக்கிற பிள்ளைகளுக்கு நாரதர்னு யாருக்கும் பேர் வைக்க மாட்டாங்க. எல்லா சாமிக்கும் கோயில் இருக்கு, சனீஸ்வரனுக்கு கூட கோயில் இருக்கு, யமதர்மனுக்கும் கோயில் இருக்குது. ஆனா நாரதருக்கு மட்டும் கோயில் இல்லையே,
யாரு சொன்னது? உங்க பேர் யாருக்குமே இல்லையா?
இல்லையே.
ஊருக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு கலகாக்காரன்னு சொல்லி, அவருக்கு பேரு வந்துட்டாயா நாரதன், கலகத்தை உண்டு பண்ண இருக்கா?
அப்படியே
சிறப்பு, அதாவது அவருக்கு வந்து காரண பெயர், அது சிறப்பு பெயர் மாதிரி.
சரி, நாரதர் ஆயிரம் பேர்.
ஏன்னா வர்றால இந்த ஊரையே கலகம் பண்ணி விட்டுரு, அடிச்சுக்கிட்டு கிடக்க விட்டுருவேன்.
அப்ப என்னைய பார்த்தா ஊர்ல சண்டை இழுத்து விடுறோம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இருந்தாலும் அப்படி ஒரு பேர் இல்லை நீங்களே, அதுக்காக சொல்றேன். சொல்றாங்களா இல்லையா? ஏன் இப்ப நாரதருக்கு சிலை இல்லையா?
ஒரு இடத்துல இருக்கு முருகா.
எங்க இருக்கு?
விராலிமலையில பாத்தீங்கன்னா தனி உற்சவராக விராலிமலையில மட்டும் நாரதருக்கு தனி ஒரு விழாவே இருக்கு. அது அதுவும் உங்கள் ஆலயத்துல எனக்கு ஒரு சிறப்புனா அது ஒரு ஆமா
முருகனுடைய ஆலயத்துல. ஆமா, ஏன்னா உற்சவ மூர்த்தியாக கருவறை, அதாவது மூலவராக இல்ல, உற்சவ மூர்த்தியாக பக்தர்கள்லாம் தோளில் சுமந்து கொண்டு ஆலயத்தை சுற்றி வரக்கூடிய இருக்குல்ல.
உற்சவர் வீதி உலா வருவார். ஆமா, சந்தோஷம்.
அப்புறம் இல்லைங்கிறிய?
அது அதாவது இருக்குதே.
சரி.
என் பேர்ல வந்ததே நார்த்தாமலைன்னு சொல்றோம்.
ஆ
நாரதர் அமர்ந்து தவம் செய்த இடம்தான். நாரதர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்கக்கூடாது, அது இப்ப வாங்கின சாபம். அப்ப வந்து நாரதர் தவம் பண்றாரு. நாரதர் அமர்ந்து தவம் செய்த மலை தான் நாரதர் அமர்ந்த மலை, நார்த்தாமலைன்னு வந்துச்சு.
கணிக்கு பெருமைகள் உண்டா? சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேனே, ஒரு கட்டம் விசாரி.
ஸ்லாகியம் என்ன முனியே, ஆ
முனியே ஏ ஏ ஆ ஆ
ஸ்லாகியம் என்ன முனியே, மாறு மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற, மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற, ஸ்லாகியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்டேன்
சுவை தரும் தென்கனியே கனியே கனியே, நோக்கும் பொழுதை மூலங்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுது புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதை மூலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
அதை உற்று நோக்குகின்ற பொழுது மெய்வாய் செவி கண் மூக்கு என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கும்.
ஏன் முருகா நம்ம கனி கனின்னு மணியை வீணடிக்கணும்? பார்த்து வந்தது கனி அல்ல,
ஏன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே ஓட்டலாமே. காரணம் என்ன தெரியுமா? சாமியாரு அந்த பெண்ணை பத்தி என்னென்ன வர்ணிப்பா. அடாடாடாடா.
அதெல்லாம் நீங்க உள்ள போய் வர்ணீங்க.
ஆ அள்ளி சின்னவளை பார்த்துட்டு வந்தீங்களா?
பார்த்து வந்தது பெண் வள்ளி. ஆமா, உங்களுக்கு அற்புதமா இருக்கா எடுத்து கூறினேன்.
நலமாக இருக்கிறாளா? எமைப்படுத்தி எடுத்து கூறினீர்களா? உங்களுக்கு பெருமை கிடைச்சிச்சா?
ஆ, எனக்கு நல்லா கொடுத்தா.
என்ன கொடுத்தா?
உலகத்துல யாருமே கொடுக்காத ஒரு பட்டம் கூட்டி கொடுக்குறவன்னு கேட்டா உங்க என்னது அது நமக்கு தெரியும்.
எப்ப குறைச்சு கொடுத்திய? எப்ப குறைச்சு கொடுத்திய?
அன்புள்ளாதவருக்கு அன்பு, பண்புள்ளாதவருக்கு பண்பு, எல்லாவற்றையும் கூட்டித்தான் கொடுப்போம்.
அவ கூட்டி கொடுத்ததுன்னு கேட்டதுல ஒன்றும் தவறு இல்லையே.
அவள் வேறொரு சிந்தனையில் கூறிவிட்டாள்.
நீங்க நினைக்கிற உங்க சிந்தனை அப்படி இருக்கும் போல தெரியுது. அவ அப்படி கேட்டிருக்க மாட்டா.
அஞ்ஞா அவ அஞ்ஞானத்துல இருக்கா முருகா. அஞ்ஞானத்தை அகற்றி மெய்ஞானத்தை புகட்ட வேண்டும்.
அப்படியா?
இவ்வாறு செல்லக்கூடாது.
ஏ
வேடுவனாக மாறி சென்று கடிமணம் புரிந்து சூரியன் மறைவதற்குள்ளே உலக மக்கள் அனைவருக்கும் மல்லி தேவசேனு சமேத சுப்பிரமணியனாக தாங்கள் காட்சி தர வேண்டும்.
ஒரு விஷயம், இன்றைக்கும் அந்த முருகன் வள்ளியை வந்து கூட்டிகிட்டு போய் திருமணம் பண்ணதுனாலதான் முத்திரை நேரத்தில் இன்றைக்கும் கூட்டிக்கிட்டு போய் புளிய மரத்தில் வச்சு செலவில்லாமல் கல்யாணம் பண்றது இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது இல்லையா? உண்மையா இல்லையா?
சரி,
என்னங்கிறீங்களா? இருக்கட்டும். அண்ணவளை களவு மன களவு மனம் புரிந்து கடிமணம் புரிந்து உங்களுக்கு காட்சி கொடுக்கிறேன்.
அப்ப இந்த வேலை பூரா நீங்க பார்த்து விட்டா சொல்லிதானா?
இல்ல திருமணத்துக்கு வருவீங்களா?
நிச்சயமா இரண்டு பூமாலை பாட்டி என்ற பாமாலை மும்மாலையோடு தங்களுக்காக திருத்தணிகை மலை மீது காத்து கொண்டிருப்பேன்.
ஆம். இது பெரிய செலவு வருமோ?
ஏன்?
இந்த ரெண்டு மாலையை கூட்டிக்கிட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு வர்றது.
ஆமா முருகா, நீங்க கேட்கிறதானே.
ஆ சரியா, வேற ஏதாவது சீர்திருத்தி மா மாவு மச்சினை கொண்டுட்டு வருவீங்கன்னு எதிர்பார்த்தா என்ன பாலு இவர் சும்மா ரெண்டு மாலையை மட்டும் வாங்கிட்டு வந்துருவாராம்.
பூமாலை யார் எடுத்து கொடுக்குறாங்க?
சரி வாங்க, சிறப்பு இருக்கட்டும்.
உங்களுக்கு என்ன வேணும் நினை
புகழ் புகழ் மாலை சூட்டி வரவேற்கின்றேன். சரி.
சென்று வாருங்கள். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
எல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லைக்கனி ஆக்குவோம் ஒரு வாசகம்.
உண்டென்று சொல்வதுந்தன் கண் அல்லவா, வண்ண கண் அல்லவா.
என்று சொல்வதும் கண் அல்லவா, வண்ண கண் அல்லவா.
இல்லை என்று சொல்வதுந்தன் எழில் அல்லவா, வண்ண எழில் அல்லவா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கம்பன் கண்ட சீதை உங்கள் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா.
சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா.
அம்பிகாவதி அழைத்த அமராவதி, மங்கை அமராவதி.
அமராவதி அழைத்த அமராவதி, மங்கை அமராவதி.
சென்ற பின்னும் பாவலர்க்கு நீ கதி என்றும் நீயே கதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
எல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா.
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. ஆ.